ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய வித்மகே கன்யாகுமரி தீமகே தன்னோ
இங்க இருக்கிற செவ்வாய் அங்காரகன்
ஓம் அங்காரகாய வித்மகே.
வந்து பதவி தரும் தலம். நித்ரா ஆரா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தல வரலாறு இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஹர நம பார்வதி பததே ஹர மகாதேவா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருச்சிறுகுடி அப்படிங்கிற சிவாலயத்தை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த சிவாலயத்தினுடைய சிறப்புகள், இந்த கோவிலினுடைய தல வரலாறு இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்சிறுகுடி அப்படிங்கிற சிவாலயம் பாடல் பெற்ற சிவாலயம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த ஊருக்கு கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கத்தில் ஸ்ரீகண்டபுரம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஆட்டோவில் வரலாம். அல்லது கற்கத்தி அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஆட்டோவிலேயோ இல்லையோ ஒரு தனியார் வாகனத்திலேயோ தான் ஆலயத்துக்கு வர முடியும். அதே மாதிரி கும்பகோணம் பூந்தோட்டம் சாலையில் கடகம்பாடி அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருந்து தனியார் வாகனத்தின் மூலமாக தான் கோவிலுக்கு வர முடியும். நேரடியான பேருந்து வசதிகளோ நேரடியான போக்குவரத்து வசதிகளோ இல்லாத ஒரு ஆலயம், ஒரு சிற்றூர் தான் இந்த சிறுகுடி அப்படிங்கிற ஊர். இது வந்து ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில். திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற சுயம்பு ஸ்தலம். சுவாமி வந்து மங்களநாதர், அம்பாள் வந்து மங்களாம்பிகை, தீர்த்தம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர். இப்படி இங்க இருக்கிற சுவாமி எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள கஷேத்திரமாக விளங்கக்கூடிய தலம். சுவாமிக்கு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சூக்ஷ்மம்னா கண்ணுக்கு தெரியாதது, மனித அறிவுக்கு எட்டாதது, விடை காண முடியாதது அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் மனிதர்களுக்கு தெரியவில்லையோ அறியப்படாத ரகசியங்களை, கர்மா விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இங்க இருக்கிற சுவாமி பேர் வேற எந்த ஊர்லேயும் கிடையாது, இந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கும். எல்லா ஜீவாத்மாக்களுடைய ரகசியங்களையும் தெரிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம்.
இது வந்து பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்கிறோம். பதவி அப்படின்னா ஜாதகத்தில் சொல்கிற மாதிரி பதவி பூர்வ புண்ணியானாம் ஜனனீம் ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் ரெண்டு வரி எழுதியிருந்தா ஜோதிடர்கள் ஜாதகத்தை கணிப்பது வழக்கம். குடும்பம் சார்ந்த உறவுகள் எல்லாம் ஒரு பதவி அப்படின்னு நம்ம இந்து மதம் சொல்லுது. சமுதாயம் சார்ந்த தொழில், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, புகழ், அரசியல் இதெல்லாம் ஒரு பதவி அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டும் சேர்ந்தது தான் மனித வாழ்க்கை. குடும்பம், சமுதாயம் சேர்ந்தது மனித வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு தேவையான இரண்டு பதவிகளையும் கொடுக்கக்கூடிய தலம் இந்த தலம். குடும்பம் சார்ந்த உறவுகள், கணவன் மனைவி, அம்மா அப்பா, உறவு முறைகள் எல்லாம் தரக்கூடியது. கர்மா அடிப்படை, அதை யாரும் தீர்மானிக்கவே முடியாது. சமுதாயத்தில் வேலை, தொழில், அந்தஸ்து, கௌரவம், அரசியல் சார்ந்த பதவிகள் இதெல்லாம் தரக்கூடியது சமுதாயம். இது ரெண்டும் தரக்கூடிய தலம் தான் இந்த தலம். இங்கு வந்து தரிசனம் பண்றவங்களுக்கு இந்த இரண்டு பதவிகளையும் கொடுப்பதாக சிவபெருமானானவர் இங்கே சூக்ஷ்மபுரீஸ்வரராக இங்கே இருக்கிறார். ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் தான் பதவியை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஒருவருடைய ஜாதக கட்டத்துல சூரியனும் செவ்வாயும் பதவிகளை தீர்மானிக்கிறார்கள். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்றோம். சூரியன் ஐந்து இடத்துல பூஜை பண்ணியிருக்கார். அதுல இங்க சிறுகுடியும் ஒரு ஊர். ஐந்து இடத்துல பூஜை பண்ண ஊர்ல இந்த ஊரும் ஒரு இடம். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள் அப்படின்னு நீங்க தேடும்போது அதுல இந்த திருச்சிறுகுடி சிவாலயமானது இருக்கு. செவ்வாய் வந்து பூஜை பண்ண ஊர் அங்காரகன். அவர் வந்து வலிமை கிரகம், ஆளுமை கிரகம், யூனிஃபார்ம் சர்வீஸ் சொல்ற சீருடை பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய கிரகம், வலிமையான பூமி சம்பந்தப்பட்ட ஆளுமை கிரகம், பூமிகாரகன்னு செவ்வாயை சொல்றோம். ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்றோம். தைரிய வீரிய ஸ்தானாதிபதினு ஜோதிடத்துல பலவாறு செவ்வாயை புகழ்ந்து சொல்லியிருக்கு. அப்போ இந்த செவ்வாயை வந்து யாரும் வந்து சுபரா சொல்லலை. செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த நாலு பேரும் பாவர்கள் அப்படின்னு ஜோதிடர்களால் சொல்லப்பட்டது. இந்த ஊர்ல சிவபெருமானை வழிபட்டு அங்காரகன் மங்களன் என பெயர் பெற்ற தலம். மங்களம் என்பது சுபத்தை கொடுக்கக்கூடியது, நிறைவை கொடுக்கக்கூடியது. தமிழுக்கு அர்த்தம் இரண்டு இருக்கு. மங்களம் அப்படின்னு சொன்னால் சுபம்னு அர்த்தம், மங்களம் என்று சொன்னால் நிறைவு என்று அர்த்தம். இந்த மங்களமான வாழ்வை கொடுக்கக்கூடியது, நிறைவான வாழ்வை கொடுக்கக்கூடிய தலமாக இந்த தலம் இருக்கு. இப்போ இந்த கோயிலுடைய நம்ம தல வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு காலத்தில் சிவபெருமானும் பார்வதியும் சொக்கட்டான்னு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. இது கணவன் மனைவி விளையாடக்கூடியது. விளையாடக்கூடியதுன்னா விளையாடுறது ரெண்டு பேர் மட்டும்தான். அதில் இருக்கிற கருத்தை தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது அந்த சிவபெருமானும் பார்வதியும் விளையாடும் போது சிவபெருமான் சில சமயங்கள் ஜெயிக்கிறார், சில சமயம் பார்வதி ஜெயிக்கிறாங்க. ஒரு சமயம் பார்வதியானவள் ஜெயிக்க சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை ஏற்படுத்த சிவபெருமான் அந்த இடத்திலிருந்து மறைகிறார். அப்போ பார்வதி கணவனை காணாமல் தேடி இந்த ஊரில் ஒரு தடாகத்தை, குளத்தை உண்டு செய்து அந்த குளத்தினடியிலே வில்வ மரத்திலே ஏற்ப இருக்கக்கூடிய மண்ணாலே சிவபெருமானை ஸ்தாபிதம் செய்து சிவபூஜை செய்கிறார். அப்போது சிவபெருமான் சிவபெருமானை பூஜை செய்ததுனால சிவபெருமான் சந்தோஷமடைந்து பார்வதிக்கு காட்சி கொடுத்து பார்வதியினுடைய கோபதாபங்களை நிவர்த்தி செய்து இடப்புறம் அணைத்ததாக இந்த கோயிலுடைய தல வரலாறு. இங்கே இருக்கிற சுவாமிக்கு பேர் சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி அப்படின்னு பேர். ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம நாலு விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம். இந்த நாளையும் பார்த்தாதான் ஒரு சிவாலயத்தை தரிசனம் பண்ண பலன் இருக்குது. அதனால் இந்த தலத்தோடைய மூர்த்தி சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி. மனைவியை இடப்பக்கம் தழுவிய கோலம், ரொம்ப அற்புதமான மூர்த்தி. கணவன் மனைவியை ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது, வாழ்வில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. மகிழ்ச்சி தானே எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த செவ்வாயினால தான் இந்த சந்தோஷம் வர்றதும் சரி, சந்தோஷம் தடைபடுறதும் சரி, அதுக்கு காரணமாக செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குது. இந்த ஊரில் வந்து இந்த சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தியை வழிபடுவதற்கு நித்திய சந்தோஷம் நடை, வாழ்வில் மகிழ்ச்சியான வாழ்வு ஏற்படும். தலம் வந்து திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சுயம்பு ஸ்தலம். விருட்சம் வந்து தல விருட்சம் வில்வ மரம். திருக்குளம் வந்து மங்கள தீர்த்தம். ஆக நால்வகை சிறப்பும் பெற்ற இந்த தலத்துக்கு எல்லோரும் வந்திருந்து இறைவனை தரிசித்து வாழ்வில் எல்லா சுகங்களையும் அடைய பிரார்த்திக்கிறேன். மங்களாம்பிகை சமேத சூக்ஷ்மபுரீஸ்வரோட பரிபூர்ண அனுகிரகமானது உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். ஹர ரம பார்வதி பதரே, ஹர ஹர மகாதேவா. இந்த சேனல் வந்து நித்ரா ஆரா அப்படிங்கிற யூடியூப் சேனல். பல்வேறு கோயில்களுக்கு போய் அறியப்படாத விஷயங்களை தகவலை சேகரித்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த சேனலை வந்து பார்த்து ஆலயத்தினுடைய ரகசியங்கள், புராதனங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இங்கு உள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகமே கிடையாது. சுயம்பு மூர்த்தம், பார்வதியினால் பிடித்து வழிபட்ட மூர்த்தி. சந்தனாதி தைலம், புனுகு, ஜவ்வாது மட்டும்தான் இங்கே சுவாமிக்கு சாத்துறது. சுவாமி மங்களநாதர் சூக்ஷ்மபுரீஸ்வரர். அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் உண்டு. அம்பாள் வந்து மங்களாம்பிகை. இங்கே இருக்கிற செவ்வாய் அங்காரகன் மங்கள செவ்வாயா வழிபடப்படுகிறார். பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுப்பவராக இருக்கிறார்.
இங்கே வந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஆலயம் வந்திருந்து ஒன்பது நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை சாத்தி செவ்வாழை நிவேதித்து அனைவருக்கும் விநியோகம் செய்தால் இந்த ஒன்பது வாரத்திற்குள் அவருடைய பிரார்த்தனைகள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக பக்தர்கள் சொல்கிறார்கள். இது அனுபவ உண்மையும் கூட. அரசியல் சார்ந்த பதவிகளை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் என்பவர் தான் அரசியலுக்கும் ஆளுமைக்கும் அதிபதியாக சொல்கிறாங்க. இங்கே வந்து அரசியல் பதவி வேண்டுவோர், பூமி லாபம் வேண்டுவோர், பூமியில் பிரச்சனை இருக்கிறவங்க, சொந்த வீடு வாங்கணும்னு விரும்புகிறவங்க, இல்லை வீடு விற்கணும்னு விரும்புகிறவங்க, பூமி சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த அபிவிருத்திகள், அரசியல் சார்ந்த உயர்வு, பதவி உயர்வுகள், இதெல்லாம் செவ்வாய் தான் கொடுக்குறார். நீங்கள் அவங்கவுங்க ஜோசியத்தை போய் கேட்டாலே சொல்லுவாங்க, செவ்வாயுடைய ஆதிக்கம் என்ன, செவ்வாயுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான தலம் தான் இந்த தலம். இது செவ்வாயுடைய பரிகாரத்தலம் அல்ல, அனுகிரகத்தலம். செவ்வாய் வந்து அருளக்கூடிய இடத்துல இருக்கிறார். சூக்ஷ்மம் என்பது நமது அறியப்படாத ரகசியங்கள். இங்கே சூக்ஷ்மபுரீஸ்வரர் தரிசனம் பண்ணால் நம்மளுடைய கர்மா ரகசியங்களை எல்லாம் அவர் சொல்லுவார் நமக்கு. அதன் அடிப்படையிலே பலனை கொடுக்கக்கூடியவராக அங்காரகனானவர் இருக்கிறார். தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பவராக இந்த ஆலயத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த ஆலயத்துடைய சிறப்பு. நன்றி.